Hi friends, வணக்கம். கேரளா லாட்டரி கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய டிஸ்க்ளைமரை பாருங்கள் நண்பா. இங்கு பெட்டிங் சூதாட்டம் எதுவும் நடைபெறுவதில்லை. ஒன்லி கணிப்புகள் மட்டுமே கொடுக்கப்படுகிறது. இது முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா ஒரு கேரளா மாநிலத்திற்கான கருத்து கணிப்பாக மட்டும்தான் நம்ம பதிவிடுறோம், வேறு எந்த ஒரு மாநிலத்திற்கும் அல்ல. ஸோ நம்ம கொடுக்குற கணிப்போட உங்கள் கணிப்பு மேட்சானா மட்டும் எடுத்து ப்ளே பண்ணி வெற்றி பெற பாருங்கள். டுடே ட்ரையல் நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபத்தி மூணு, தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு, நானூற்றி அறுபத்தி ரெண்டு, நூற்றி எழுபத்தி ஒன்று அப்படின்னு ட்ரையல் நம்பர் வந்திருக்கு. ஸோ நம்ம கொடுத்த ட்ரையல் நம்பர், அதாவது கெஸ்ஸிங் கொடுத்துருந்தோம் இருபத்தி ஒன்று இருபத்தி ஆறு எழுபத்தொன்று எழுபத்தாறு. அதில் ட்ரையல் நம்பரில் நம்மளுடைய பேர் போச்சு. ஸோ பட் நமக்கு என்ன ஆறுதல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆல் போர்டில் ரெண்டு அதுக்கு பவர் ஏழு கொடுத்துருந்தோம். அதில் ஏழு ஏ போர்டு வர மாதிரி தான் நம்ம செட் பண்ணியிருந்தோம். ஏ போர்டு பி போர்டில் அதில் ஏழு நமக்கு ஏ போர்டு திரும்பவும் அகெயின் வந்து வந்திருக்கு. ஸோ அந்த வகையில் நமக்கு ஒரு ஆல் போர்டு மட்டும் வெற்றி. ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தெட்டு இரநூத்தி முப்பத்தஞ்சு. இந்த நம்பரை ப்ளே பண்ணி வெற்றி பெற்ற நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். என்னுடைய கணிப்பில் ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு அதுக்கு பவர் ஏழு கொடுத்துருந்தேன். ஏ போர்டு அண்டு பி போர்டில் ரெண்டுலையுமே நான் சொல்லியிருந்தேன். நானும் இதில் ஒரு போர்டு மிஸ் ஆச்சுன்னா நாலு ஒன்பது வரத்துக்கு வாய்ப்பு அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஆனால் பட் பார்த்தீங்கன்னா நமக்கு அப்படியே மிஸ் ஆயிடுச்சு. பேர் எல்லாமே நமக்கு ட்ரையலில் வந்ததுனால நமக்கு இன்றைக்கி எந்த ஒரு பெரிய வெற்றியும் இல்லை. ஜஸ்ட் ஆல் போர்டு மட்டும்தான் ஹிட் ஆகிருக்கு. ஓகே விடுங்க, போனது போகட்டும். நாளைக்கு பார்த்தீங்கன்னா Kerala lottery guessing Karunya plus draw number அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எண்பத்தஞ்சுக்கான கணிப்பு வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னுடைய கணிப்பில் உங்களுடைய கணிப்பு நம்பர் எப்படி இருக்குது, நாம் கொடுக்குற கணிப்பில் நம்பர் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு உங்கள் கணிப்போடு மேட்ச் பண்ணி ப்ளே பண்ணி வெற்றி பெற பாருங்கள் நண்பா. ஆல் போர்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எகைன் ஆல் போர்டு திரும்பவும் ரெண்டு ஏழு வரத்துக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ உங்கள் கணிப்பில் எகைன் திரும்பவும் ரெண்டு ஏழு வருதா அப்படின்னு பாருங்கள். வந்தால் எந்த போர்டு எப்படி வரும் அப்படிங்கிறது உங்களுடைய கணிப்பில் வர நம்பரை சொல்லுங்கள். ஸோ என்னுடைய கணிப்பில் வந்த நம்பர் சொல்கிறேன், பேருக்கும் நான் சொ கொடுக்குறேன். ஸோ பாருங்கள், உங்கள் கணிப்பில் எந்த நம்பர் எப்படி மேட்ச் ஆகி வருதுன்னு பார்த்துட்டு கம்மியாக ப்ளே பண்ணி வெற்றி பெற பாருங்கள் நண்பா. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. நம்மளுடைய channel my dear king master, இந்த சேனலுக்கு நம்ம நியூ சேனல். உங்களுடைய ஆதரவு எந்த அளவுக்கு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு நாமளும் ஹார்ட் ஒர்க் பண்ணி கெஸ்ஸிங் எடுத்து போடுவோம். ஸோ நம்ம வேலையின் காரணமாக வெளியில் அப்படி இப்படின்னு போயிட்டு வந்துட்டு இருந்தாலும் டைம் கிடைக்கும் போது கெஸ்ஸிங் எடுத்து நான் சொல்லியிருக்கேன், வாய்ஸ் மெசேஜ் கொடுக்க முடியல அப்படின்னாலும் நான் மியூசிக் வச்சாவது போடுறேன் அப்படின்னு.
So பாருங்கள், பார்த்துட்டு நமக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் வரும். அதை கொடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகும். போர்டு வைஸாக பார்த்தீங்கன்னா A board, B board, C போர்டில் ஏ போர்டு ரெண்டு அதுக்கு பவர் ஏழு, பி போர்டு ஒன்று அதுக்கு பவர் ஆறு, சி போர்டு நாலு அதுக்கு பவர் ஒன்பது அப்படின்னு நான் எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் எந்த போர்டு எப்படி வருதுன்னு பாருங்கள். ஒருவேளை போர்டு சேஞ்ச் ஆகிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் சேஞ்ச் பண்ணி ப்ளே பண்ணி வெற்றி பெற பாருங்க நண்பா. என்னுடைய கணிப்பில் அந்த நம்பர் நான் கொடுத்துருக்கேன். ஏ போர்டில் ரெண்டு ஏழு, பி போர்டு ஒன்று ஆறு, சி போர்டு நாலு ஒன்பது. நம்ம எப்போவும் ஒரு நம்பரை எடுத்துகிட்டு அதுக்கு பவர் நம்பர் வச்சு தான் சொல்லுவோம். நிறையா நண்பர்களுக்கு பவர் நம்பர் அதாவது மிரர் அப்படின்னா என்னன்னு தெரியாது. ஸோ அதையும் நான் சொல்கிறேன், கவனித்து கேட்டுக்கோங்க நண்பா. அதுக்கு முன்னாடி பாருங்கள், ஏபிபிசிஏசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு இருபத்தி ஒன்பது எழுபத்தி நாலு எழுபத்தி ஒன்பது இந்த பேர் இந்த வீக்கில் கண்டிப்பாக அடிப்பான். இந்த நாலு நம்பர்லேருந்து உங்களுக்கு இந்த பேரில் ஒரு ஹிட்டை அடிக்கும் அடிக்கணுங்கிற நம்பிக்கை நாளைக்கே இருக்குது. ப்ளே பண்ணுற நண்பர்கள் தாராளமாக ப்ளே பண்ணுங்கள். இன்க்ரீஸ் பண்ணி ப்ளே பண்ணுறவங்களாலும் பண்ணுங்கள். உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். உங்கள் கணிப்பில் மேட்ச் ஆனிச்சுன்னா எடுத்து ப்ளே பண்ணிக்கோங்க. நாளைக்கு நமக்கு ஒரு த்ரீ டிஜிட்லேயே வெற்றி வரத்துக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ பாருங்கள், பார்த்துட்டு ப்ளே பண்ணுங்க நண்பா. பெஸ்ட் ஏபிபிசிஎஸ்சியில் இருபத்தி நாலு இருபத்தி ஒன்பது எழுபத்தி நாலு எழுபத்தி ஒன்பது கொடுத்துருக்கேன். ஸோ பார்த்துட்டு கம்மியாக ப்ளே பண்ணி வெற்றி பெற பாருங்கள். நம்ம முன்னாடியே சொன்னது தான், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் வரும். அதை கொடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகணும்பா. நம்மளுடைய கணிப்பை நீங்கள் தேடாமலேயே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பெஸ்ட்டு த்ரீ டிஜிட்டல் பார்த்தீங்கன்னா நான் என்னுடைய நாலு பெஸ்ட்டு த்ரீ டிஜிட்டல் கொடுத்துருக்கேன். இரநூத்தி பத்தொன்பது, இரநூத்தி அறுபத்தி நான்கு, எழுநூற்றி பதினான்கு, எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது அப்படின்னு நான் கொடுத்துருக்கேன். ஸோ பாருங்கள், உங்கள் க உங்களுடைய கணிப்பில் நம்ம கொடுத்துக்கிற நம்பர் எந்த நம்பர் மேட்ச் ஆகுதுன்னு. அது உங்களுக்கு போர்டு சேஞ்ச் ஆகிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் சேஞ்ச் பண்ணி ப்ளே பண்ணி வெற்றி பெற பாருங்கள் நண்பா. அப்புறம் மிரர் நம்பர் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதாவது ஒரு நம்பர் எடுத்துகிட்டு அதுக்கு ஆப்போசிட் நம்பர் அப்படின்னும். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஜீரோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு அஞ்சு வரும் மிரரு. ஒன்று அப்படின்னா அதுக்கு பவர் நம்பர் வந்து ஆறு, ரெண்டு அப்படின்னா அதுக்கு பவர் ஏழு, மூணு அப்படின்னா அதுக்கு பவர் எட்டு, நாலு அப்படின்னா அதுக்கு பவர் ஒன்பது. இதுதான் பவர் நம்பர், சரிங்களா? இந்த பவர் நம்பர் வச்சு தான் நம்ம ஒரு நம்பர் எடுத்துகிட்டு எல்லா நம்பரும் செட் பண்ணி கொடுக்குறோம். ஸோ நாளைக்கு ஒரு நல்ல வெற்றியுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.